அத்ரிபுத்திர மகாதேஜ தத்தாத்திரேய மகாமுனிகி தசஸ்மரண மாத்திரேன சர்வ பாபை பிரமுட்சேதே. அஞ்சனாகர்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசி அனுமந்தம் உபாஸ்மகே. ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாஹா. அன்பர்களுக்கு என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். இந்த பதிவில் நாளைக்கு காலையில் பரமபத வாசல், சொர்க்க வாசல் இப்படி என்று பலவிதமாக ஒவ்வொரு வருடமும் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு வைபவத்தை பற்றி நம்ம இந்த பதிவில் பேசலாம். பொதுவாக நிறைய பேருக்கு இந்த பரமபத வாசல், இந்த சொர்க்கவாசலை பற்றி நிறைய பேருக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் வந்து அந்த டைமுக்கு காட்சி கொடுக்குறார் அப்படிங்கிறது மட்டும்தான் தெரியும். நம்மளுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும், செல்வம் குவியும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம வாழ்க்கையில் நினச்சிட்டு இருக்கோம். இது ஒரு வரலாறும் உண்டு. பரமபத வாசலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக ஒரு 12 மாதத்தில் விரதம் இருந்த ஒரு மகிமையை வந்து நாளைக்கு ஒரு நாள் பெற முடியும். 12 மாதம் ஏகாதசி விரதம் இருந்து என்ன பலன்களை நீங்கள் பெறுவீர்களோ அந்த ஒரு பலனை வந்து நாளைக்கு ஒரு நாளில் பெற முடியும். அதில் ஒரு விசேஷம். அது இதில் ஒரு கதை கூட உண்டு. இந்த பரமபத வாசல்லாம் என்ன, சொர்க்க வாசல்லாம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, ஒரு முறை பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சிவபெருமானிடம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை வைக்கிறாங்க. இந்த பரமபத வாசல், சொர்க்கவாசல் என்று சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நம்ம விரதம் இருந்தோம்னா என்ன பலன் அப்படின்னு சொல்லி பார்வதி தேவி கேட்கும்போது, நாளைக்கு விரதம் இருந்தோம் அப்படின்னா இந்த விரதத்தை அனுஷ்டிப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வமேத யாகம் செய்பவர்களுக்கு ஈக்குவலாக சொல்லப்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு சனிக்கிழமையும் வைகுண்ட ஏகாதசியும் சேர்ந்து வருது. பொதுவாகவே சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த நாள். அது மட்டும் இல்லாமல் வைகுண்ட ஏகாதசியும் சேர்ந்து வரும் பொழுது கண்டிப்பாக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் கண்டிப்பாக நீங்குவது 100% உறுதி. ஒரு முறை பார்வதி தேவி என்ன பண்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிகச்சிறந்த விரதம் எது அப்படின்னு சொல்லி சிவபெருமானிடம் வந்து கேட்குறாங்க. அதற்கு சிவபெருமான் என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவி, ஏகாதசி விரதமே விரதங்களில் வந்து ரொம்ப சிறந்த விரதம் என்று சொல்லப்படுகின்றது. இந்த விரதம் வந்து பாவங்களை போக்கக்கூடிய விரதமாக சொல்லப்படக்கூடியது. இந்த விரதத்தை யாரெல்லாம் அனுஷ்டிக்கின்றார்களோ அவருடைய வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கர்மாங்களும் நிவர்த்தியாகி அஸ்வமேத யாகம் செய்த பலன்களை எல்லாம் பெறுகின்றார்கள் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் வந்து பார்வதி தேவியிடம் சொல்கின்றார். அது மட்டும் இல்லாமல் 33 கோடி தேவர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா விரதத்தை அனுஷ்டித்து விஷ்ணு பெருமானுடைய அருளை பெறுவதால் இவ்விரதத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வைகுண்ட முக்கோடி ஏகாதசி அப்படின்னு சொல்லி ஒரு பேர் உண்டு. அதாவது தேவாதி தேவர்களே முதற்கொண்டும் இந்த ஏகாதசி விரதத்தை வந்து கடைபிடித்ததுனாலதான் இதற்கு வந்து வைகுண்ட முக்கோடி ஏகாதசி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. ஏகாதசி நாளில் உணவு சாப்பிடாம உபவாசம் இருப்பவர்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் முக்தி பெற்று மோட்சகதியை அடைகின்றார்கள் அப்படின்னு என்று ஒரு அர்த்தம் உண்டு. அதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஏகாதசியை பற்றி பேசணும்னா நிறைய விஷயங்கள் உண்டு. ஆனால் நான் உங்களுக்கு வந்து தெளிவாக நாளைக்கு நடக்கக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி விஷயங்கள்லாம் என்னென்ன மாற்றங்கள் நாளைக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத சொல்கிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த வைகுண்ட ஏகாதசியில் பொறுத்த வரைக்கும் நாளைக்கு விரதம் இருங்க. நீங்கள் பால் சாப்பிட்லாம், உப்பு பதார்த்தம் எதுவும் சாப்பிடாதீங்க, ரைஸ் சாப்பிடாதீங்க. என்னால் விரதம் இருக்க முடியல அப்படின்னா, உடல் தொந்தரவு இருக்குன்னா தயவு செய்து விட்டுடுங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் கண்டிப்பாக எல்லாருமே விரதம் இருப்பது ரொம்ப விசேஷம். அட்லீஸ்ட் ஒரு வேளையாவது உபவாசம் இருந்து பெருமாளை நமஸ்காரம் செய்வது ரொம்ப விசேஷம். நாளைக்கு இன்னும் திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் திருப்பதி திருச்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையாக நடக்கும். திருச்சி ஸ்ரீரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரங்கநாதர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அந்த கோவில் வைகுண்ட ஏகாதசி விழா வந்து பார்த்தீங்கன்னா திரு நெடு அந்த தாண்டகத்துடன் வந்து காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு தருணம். அது போன 12ஆம் தேதி தொடங்கியது. பகல் 10 நம்ம கேள்விப்பட்டுருவோம். பகல் 10, ராப்பத்து என 20 நாட்கள் வந்து தொடர்ந்து கண்டினியூஸாக நடக்கும் இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு முன்னாடி. இது வந்து பார்த்தீங்கன்னா இது பிரதான நிகழ்ச்சியான சொர்க்கவாசல் திறப்பு வந்து நாளைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு அதிகாலை 4 மணிக்கு நடக்குது. இப்போ 4 மணிக்கு வந்து யாராலும் எந்திரிச்சு உங்களால் போக முடியல அப்படின்னா வீட்டில் 4 மணிக்கு எந்திரிச்சு பெருமாளுடைய படத்துக்கு வந்து நெய் விளக்கு போட்டு பெருமாளை வந்து நீங்கள் நமஸ்காரம் பண்ணாவே போதும். உங்களுக்கு பெருமாளுடைய அனுகிரகம் எங்கே இருந்தாலும் கிடைக்கும். கவலையப்பட வேண்டாங்க. தான் போய் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லி நீங்கள் டென்ஷன் எடுத்துக்கிற அவசியம் கிடையாது. முன்னதாக 13ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகல் 10 திருவிழா வந்து நடந்துச்சு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பகல் 10 உற்சவம் 10வது நாள் இன்றுடன் வந்து நிறைவு பெறுகின்றது. நாளான அதாவது சொர்க்கவாசல் திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு ராப்பத்து உற்சவம் நாளைக்கு தொடங்கும். பகல் 10 முடிஞ்சு நாளைக்கு சொர்க்கவாசல் முடிஞ்சுன்னா ராப்பத்து நடக்கும். இதையொட்டி உற்சவ பெருமாள் வந்து பார்த்தீங்கன்னா நாளை அதிகாலை, அதாவது 3 மணி அளவில், திருச்சியில் நான் சொல்லிட்டு இருக்கேன், 3 மணி அளவில் ரத்தின அங்கி, பாண்டியன் கொண்டை, கிளிமாலை இந்த மாதிரி நிறைய மாலைகளை எல்லாம் அணிந்து பல்வேறு சிறப்பு திருவாபரணங்கள் எல்லாம் அணிந்து மூலஸ்தானத்திலிருந்து சிம்மகதியில புறப்பட்டு வெளியே வருவார். அதெல்லாம் அதில் இருக்கிற விசேஷம். தொடர்ந்து இரண்டாம் பிரகாரம் வந்து வலம் வந்து நாழிகேட்டான் வாசல் வழியே மூன்றாம் பிரகாரத்துக்கு வரக்கூடிய நம்பெருமாள் என்ன பண்ணுவார் அப்படின்னா துறை பிரதட்சிணம் வழியாக பரமபத வாசலுக்கு வருவார் அப்படின்னு ஒரு ஐதீகம் உண்டு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, முன்னதாக இந்த விரஜாநதி மண்டபத்துல அவர் வேத விண்ணப்பம் வந்து கேட்க வருவார். யாரே? பெருமாள். அதனைத் தொடர்ந்து காலை 4 மணி அளவில் பரமபத வாசல் வந்து திறக்கப்படக்கூடிய அமைப்பு. அப்போது நம்பெருமாள் பக்தர்கள் என்ன பண்ணுவார் அப்படின்னா புடைசூழ பரமபத வாசலை கடந்து மணல்வெளி, நடைப்பந்தல், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தவிட்டர வாசல் வழியாக ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள அந்த எதிரில் உள்ள திருக்கோட்டைக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அங்கே பெருமாள் வந்து சுமார் 1 மணி நேரம் பக்தர்களுக்கு வந்து காட்சி கொடுக்கக்கூடிய தருணம் நாளைக்கு இந்த சொர்க்க வாசல்ல. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண மரியாதை, அதாவது சாதரா அப்படின்னு என்று சொல்லக்கூடிய மரியாதையாக்கி ஆயிரங்கால் மண்டபத்தில் உள்ள திருமண மண்டபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்தருளி நைட்டு வரைக்கும் பக்தர்களுக்கு காட்சி கொடுப்பார். நள்ளிரவு 12 மணியிலிருந்து புறப்பட்டு அதிகாலை 1:15 மணி வரைக்கும் மூலஸ்தானத்தில் போய் சேரக்கூடிய ஒரு அமைப்பு. வைகுண்ட ஏகாதசினுடைய விழப்பு நிகழ்ச்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதில் மிக முக்கியமான ஒரு அலங்காரம் வந்து பார்த்தீங்கன்னா மோகினி அலங்காரம்னு பேர். அந்த 22ஆம் தேதி நாளைக்கு நடக்கிறதுக்கு. இதை முன்னிட்டு இன்னைக்கு காலையில் உற்சவ பெருமாளுடைய நாச்சியார் கோலம் என்னென்று சொல்லப்படக்கூடிய சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி கோயில் மண்டபத்தில் இன்னைக்கு காட்சி கொடுத்துருப்பாரு. நாளைக்கு வந்து மோகினி அவதாரம். மாலை 5 மணிக்கு மேலே 4ஆம் பிரகாரம்லாம் வலம் வந்து கருட மண்டபத்தில் வந்து பக்தர்களுக்கு சேவை அளிக்கக்கூடிய ஒரு காட்சி தருவார். இரவு 8 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார் ஆச்சாரியர்கள் எல்லாம் மரியாதை ஆன பின், அதாவது அவங்களுடைய மரியாதையெல்லாம் இந்த கோயிலுடைய வழக்கம் மரியாதைலாம் ஆனதுக்கு அப்புறம் 9 மணி அளவில் வந்து பார்த்தீங்கன்னா மூலஸ்தானம் வந்து போய் சேரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. இதற்கான ஏற்பாடுகள்லாம் அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற கோயில் தலைமையாளர்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும், வைகுண்ட ஏகாதசி அந்த அமைப்பை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் விழா வந்து பார்த்தீங்கன்னா ராஜகோபுரம், அதுக்கப்புறம் 21 கோபுரங்களை எல்லாம் தரிசனம் செய்வது ரொம்ப விசேஷம். அது மட்டும் இல்லாமல் சொர்க்கவாசல் திறப்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு நம்ம சொர்க்கத்தை பார்த்துருக்கோம்னு நமக்கு தெரியாது. ஆனால் ஒரு இடத்துக்கு போனோம் அப்படின்னா நம்மளுடைய பிற்கால வாழ்க்கையை வந்து முக்தியை நோக்கி இருக்கணும்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ ஒவ்வொரு பிறப்புமே எப்படிப்பட்ட ஒரு கர்ம பிறப்பாக இருந்தாலும் நாளைக்கு அந்த சொர்க்கவாசலை வந்து பார்த்து விரதம் இருந்து அதுக்கப்புறம் எம்பெருமானை சாயங்காலம் 6 மணி வரைக்கும் விரதம் இருந்து வழிபட்டீங்கன்னா அப்படின்னாவே எப்படியாப்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகிறத கண் கூட பார்க்கலாம். மிக முக்கியமாக நாளைக்கு சனிக்கிழமையும் வைகுண்ட ஏகாதசியும் சேர்ந்து வருவது வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு வெற்றியும் யோகத்தையும் ஏற்படுத்தி தரும். ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத் அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லணும். அதான் ரொம்ப முக்கியம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் விஷ்ணவே பிரப விஷ்ணவே நமோ நமஹ. ஓம் விஷ்ணவே பிரப விஷ்ணவே நமோ நமஹ. ஓம் விஷ்ணவே பிரப விஷ்ணவே நமோ நமஹ. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. இந்த மந்திரத்தை சொல்லணும். அதுவும் அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு மந்திரத்தை சொல்ற, நோட் பண்ணிக்கோங்க. ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு வெங்கடேசனுடைய பெருமாள், அதாவது பெருமாளுடைய படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 108 காயினை கையில் வச்சுக்கோங்க. 1 ரூபாய் காயினோ 5 ரூபாய் காயினோ, நான் உங்களுக்கு என்ன காயின் இருக்கு கையில் வச்சுக்கோங்க. 108 காயின் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நோட் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரத்தை சொல்லி பெருமாளுக்கு வந்து அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் ஒரு சக்கரை பொங்கலோ ஏதோ ஒன்று படையல் நைவேத்தியம் வச்சு கற்பூர தீபாராதனை காட்டி வழிபடும் பொழுது நிச்சயமாக பெருமளவு மாற்றம் கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். ஓம் நிரஞ்சனாய வித்மஹே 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 நிராபாசாய தீமஹி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை டெய்லி உங்களுக்கு எந்த அளவுக்கு 108 தடவை 1008 முறை எவ்வளோ சொல்ல முடியுமோ சொல்லி இந்த காயினில் அர்ச்சனை பண்ணி பெருமாளை வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சகல விதமான செல்வங்கள் சேர்வதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து தொழிலை வியாபார வித்தி, தொழில் வித்தி எல்லாத்தையும் பண்ணி கொடுக்கக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு உண்டு. ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமிகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை நீங்கள் டெய்லி சொல்லிட்டு வரணும். ஒன்று, நாளை காலையில் கோயிலுக்கு போக முடியாதவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, வீட்டில் பெருமாளுடைய படத்தை வச்சு பெருமாளுடைய படத்தெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணி பன்னீரில் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெருமாளுக்கு உண்டான துளசி மாலை, மல்லிகைப்பூ இதெல்லாம் சாத்தி வழிபட்டு அது பெருமாளுடைய அஷ்டோத்திரமாக நான் இப்போ சொன்னாலே அந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமிகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதய. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு ஒரு ரூபாய் காயினில் அர்ச்சனை பண்ணி அதுக்கப்புறம் கல்கண்டோ இல்லை பாயாசமோ ஏதாவது ஒன்று படையல் வைத்து பெருமாளுக்கு தூபதீபாரணை காமிச்சு அந்த 4 மணிக்கு எழுந்துச்சு வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக வாழ்க்கையில சகல விதமான யோகங்கள் உங்களை வந்து சேருவதை கண்கூட பார்க்கலாம். நாளையிலேருந்து கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை மாறும். நாளையிலேருந்து எந்திரிச்சு, இத்தனை நாள் நீங்கள் காலையில் எந்திரிக்க முடியல, காலையில் ஏதோ ஒரு சோம்பேறித்தனமோ இல்லை முடியன்மை ஏதோ ஒன்று இருக்கட்டும், நாளையிலேருந்தாவது அட்லீஸ்ட் 48 நாளும் வந்து காலையில் விடிய கிளம்புற 4 மணிக்கு எந்திரிச்சு தொடர்ந்து தீபம் போட்டுட்டு நீங்கள் வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா, இந்த நாராயணனுடைய மந்திரத்தையும் சொல்லி வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்குண்டான அத்தனை வாய்ப்புகளையும் இந்த நாளிலிருந்து உங்களுக்கு அந்த வைகுண்ட ஏகாதசி நாளிலிருந்து உங்களுக்கு கிரியேட் ஆகும். அதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஸோ இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமிகி தன்னோ ஸ்ரீனிவாச பிரச்சோதயாத் அப்படி சொல்லலாம். ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமிகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். இந்த மந்திரத்தை சொல்லி பழகுங்க. நிச்சயமா வாழ்க்கையில சகல விதமான வெற்றிகள் உங்களை தேடி வரும் என்பது மட்டும் உறுதி என்று சொல்லி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நற்பவி நற்பவி நற்பவி, நல்லதே நடக்கட்டும். பெருமாளுடைய பரிபூர்ண அனுகிரகம் கிடைக்கட்டும். வீடியோ பார்க்குற அத்தனை நண்பர்களுக்கும் வாழ்க்கையில சகல விதமான ஐஸ்வர்யங்களும் ஆரோக்கியங்களும் மன நிம்மதியும் கிடைக்கட்டும் என்று சொல்லி இந்த பெருமாள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். மேலும் நிறைய வீடியோஸ்லாம் பார்க்கணும். நம்மளுடைய Sreemkubera யூடியூப் சேனலில் பாருங்கள், நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்கேன். ஃபேஸ்புக்லேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Sreemkubera யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், ஃபேஸ்புக் பக்கத்தில் போய் பாருங்கள், குபேரன் செல்வ கலை பேஜில் போய் பாருங்கள், நிறைய வீடியோக்கள் கொடுத்துருக்கேன். ஸோ 1000 வீடியோக்கள் கிட்டத்தட்ட 1100 வீடியோக்கள் பக்கம் கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு அதில் என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதோ அதை நீங்கள் போய் பார்க்கலாம். வாழ்க நலமுடன், நற்பவி நல்லது நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.